Hi hello வணக்கம் மக்களே, welcome to Baisul gaming. நான் உங்கள் பைசல் ரஹ்மான். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம், எந்த எங்கே லோடு ஏற்றிட்டு போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாராமுல்லாவிலேருந்து நம்ம கேரளா மாநிலம் கொல்லத்துக்கு தான் நம்ம லோடு ஏற்ற போகிறோம். இப்போ நம்ம ட்ரெய்லரையும் ட்ரக்கையும் இணைச்சிக்கலாம் வாங்க. இப்போ நம்ம ட்ரெய்லரையும் ட்ரக்கையும் கரெக்டாக இணைச்சிட்டு நம்ம ஜேர்னியை நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம ட்ரெய்லரையும் ட்ரக்கையும் இணைச்சிட்டோங்க. வாங்க நம்ம கொல்லத்துக்கு போகலாம். இதாங்க நம்ம ட்ரக்கு, டீசல் ட்ரக்கு. நம்ம போகிற வழியில் நம்ம டீசல் போட்டுட்டு சாப்பிட்டுட்டு போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, முள்ளு முள்ளாக இருக்குது ரோடு. நம்ம லெஃப்டில் டேர்ன் பண்ணி போகணும். இப்போ நம்ம பாராமுல்லா சிட்டிலேருந்து வெளியே வந்து கொல்லம் நோக்கி நம்ம வந்துக்கிட்டு இருக்கோம் நண்பர்களே. பாராமுல்லா எங்கே இருக்குது? ஸ்ரீநகர், அதாவது ஜம்மு காஷ்மீரில் இருக்குது. கேம்லேயே டிஃபால்ட்டாக வந்து பேசஞ்சர் வியூ இருக்குது. அந்த வியூ வச்சு விளையாடுவோமா கொஞ்ச நேரம். எப்படி இதுதான் நண்பர்களே அந்த பேசஞ்சர் வியூ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பேசஞ்சர் வியூ பிடிச்சிருக்கா இல்லை டிரைவர் வியூ வியூ பிடிச்சிருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே.
ரோட்ஸ்லாம் நல்லா ரியலிஸ்டிக்காக கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம வந்து ஹோட்டலுக்கு வந்திருக்கோம். சாப்பிட்டுட்டு போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் தூங்கிட்டு போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். என்ன சாப்பிட்லாம்? ஒரு காஃபி, ரெண்டு தோசை, ஒரு சமோசா சாப்பிட்லாம் வாங்க. வாங்க நண்பர்களே, நீங்கள் சாப்பிட்டீங்களா? வாங்க என் கூட சாப்பிடுவோம். அப்படியே என் கூட தூங்குவோன்னு தூங்க போயிடாதீங்க. நான் உடனே தூங்கி முடிச்சுட்டு வந்துடுறேன். ஆ தூங்கியாச்சு, முடிச்சாச்சு, வாங்க போகலாம். நம்ம சாப்பிட்டு திரும்ப நம்ம ஜேர்னியை கண்டினியூ பண்ணிகிட்ருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் ரொம்ப நாளாக ஃபோர் கே வராமல் த்ரீ கேலேயே தத்தளிச்சுக்கிட்டு இருக்குது. சோகத்தை பார்த்தீங்களா நண்பர்களே? இவ்வளோ நேரம் வந்து பெட்ரோல் பல்கே வரலை. பல்க் கிட்ட வரும்போது டேங்க் வந்து தன்னால் ரீஃபில் ஆயிடுச்சு. ஒரு ரெண்டு செகண்ட் பொறுத்திருந்தால் நம்ம உள்ளே போய் டீசல் போட்டிருக்கலாம் பெட்ரோல் பங்க்கில். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் நண்பர்களே. என்னாச்சு, பஸ்ஸுக்காரனும் லாரிக்காரனும் என்ன பண்ணிட்டுருக்கானுங்க? எவனோ ஒருத்தன் போப்பான் ரிவர்ஸ் எடு போட்டு போட்டு. பரவாயில்லையே, ரிவர்ஸ் எடுத்துலாம் போகிறாங்க. முன்னாடி அப்படியே நிற்பாங்க, பஸ் சீட்லேயே அப்படியே தான் நிற்பாங்க. இப்போ பரவாயில்லையே, இந்த கேமில் டிராஃபிக் பரவாயில்ல, ரிவர்ஸ் எடுத்துலாம் போகிறாங்க, பரவாயில்லையே. இப்போ நம்ம ரைட்டில் திரும்பணும் நண்பர்களே.
இன்னும் நம்ம கொல்லம் ரீச் பண்ணுறதுக்கு இன்னும் அறுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கொல்லம் வந்துட்டோம். இப்போ நம்ம எந்த இடத்துல லோடு இறக்கணுமோ அந்த கம்பெனி நோக்கி நம்ம போய்கிட்டு இருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா துணி எல்லாமே ட்ரெஸ் லோடு, கிளாத்ஸ் லோடு. நம்ம இப்போ லோடு இறக்குற கம்பெனிக்கு வந்துட்டோம். இதுதான் நம்ம லோடு இறக்க போகிற கம்பெனி. நம்ம கொஞ்ச நேரம் லோடு லோடு இறக்கி தூங்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். Thank you, tata, bye bye.